Ange lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் Geo damin. கடந்த பல்வேறு நிகழ்வுகளில் நாம் காலநிலை மாற்றத்தின் பல்வேறு பரிணாமங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அதோட ஒரு பகுதியாக இதனுடைய தீர்வுகளை நோக்கி நாம் எப்படி செல்வது, இந்த தீர்வுகளை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு மூலையில் ஒரு நாலஞ்சு காகிதம் இருக்குது. அது ஏதோ தெரியாமல் தீப்பொறி விழுந்து தீப்பிடிச்சி எரியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே வந்து ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் அப்பா அம்மாவை கூப்பிடுவாங்க, அல்லது அவங்களே தீயை அணைச்சிருவாங்க. இதுவே ஒரு அறையில் ஒரு மின்சார ஒயர் ஏதோ மின்கசிவு ஏற்பட்டு பெருசாக தீ பிடிக்குது அப்படின்னா நம்ம வெளியே வந்து நின்றுட்டு கத்துவோம், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள உதவிக்கு கூப்பிடுவோம், எல்லாரும் வருவாங்க. தீ மின்சார தீ அப்படின்னா தண்ணியை ஊற்றி அணைக்கிறதே வந்து ஒரு ஆபத்தான விஷயம். ஏதோ ஒரு விதத்தில் அணைக்கிறதுக்கு பக்கத்து வீட்டு நண்பருடைய உதவியோட உறவினருடைய உதவியோட அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போ இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், நிறைய வீடுகள் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடியிருப்பு குடியிருப்பு அந்த குடியிருப்பில் மொத்தமாக தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? உடனே முதல் விஷயம் நம்ம பண்ணக்கூடியது வந்து ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்ணுவோம், அரசாங்கத்தை உதவிக்கு இழுப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து என்னதெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவோம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த காலநிலை மாற்ற பிரச்சனையும் இந்த ஒட்டுமொத்த குடியிருப்பும் தீப்பிடிச்சா எப்படியோ என்ன மாதிரி ஆக்ட் பண்ணுவோமோ அதே மாதிரியான ஒரு ஆக்ஷனை நம்மக்கிட்ட கோரி கோரக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் நான் இங்கே பார்க்குறேன். அதாவது ஒட்டுமொத்த உலகத்திற்கான தீவிரமாக எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு நம்ம மட்டுமே உட்கார்ந்துருந்துட்டு நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி குறைவாக யூஸ் பண்ணுறதுனாலையோ அல்லது தண்ணி குறைவாக பயன்படுத்துறதுனாலையோ இந்த மாதிரி சின்ன சின்ன முன்னெடுப்புகள் நடக்கிறது எடுக்கிறதுனால மட்டுமே இதை சரி செய்திட முடியாது. எப்படி ஒரு ஒரு சின்ன தீ அப்படின்னா ஒரு பக்கெட்டில் தண்ணியை விட்டு நம்ம அணைச்சிடலாம். மொத்த குடியிருப்போ அல்லது ஊரோ எரியும் போது அரசாங்கத்தினுடைய உதவி, அரசாங்கம் அதுக்கான நிறுவனம், அவங்க வந்து பெரிய ஃபயர் இன்ஜின் வச்சுருப்பாங்க, அதுக்கான ஒரு துறை இருக்குது, தீயணைப்பு துறை இருக்குது, காவல்துறை வருவாங்க, நிவாரணங்கள் கொடுக்கறதுக்கு முடுக்கி விடுவாங்க. அப்போது இந்த காலநிலை மாற்றம் போன்ற மிக தீவிரமான பிரச்சனைக்கு அரசாங்கத்தின் துணை இல்லாமல் நான் மட்டுமே தீர்வுகளை எடுத்து முன்னெடுத்து சரி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்ம நம்மவே ஏமாற்றிக்கிறது மாதிரி தான். இந்த அப்ரோச்சை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. காலநிலை மாற்றத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லும்போது தனிநபர் மைய அணுகுமுறை ஒன்று, இன்னொன்று மேலிருந்து கீழான மாற்றங்களை உருவாக்கக்கூடியது, அல்லது இதை ஆங்கிலத்தில் வந்து top down approach, bottom up approach அப்படின்னு சொல்லுவாங்க. மேலிருந்தே அரசாங்கத்தின் வழியாக சரியான கொள்கைகளை வகுத்து இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தேடுவது அப்படிங்கிறது ஒரு வகை. இன்னொன்று சமூகமாக நாம் ஒன்றிணைந்து தனிநபர்களாகவும் சமூகமாக சமூகமாகவும் இந்த அரசாங்கத்தோட இணைந்து இங்கே நாம் என்ன சரியான விஷயங்களை செய்யணுமோ அதை முன்னெடுக்கக்கூடியது ரெண்டாவது வகை. இங்கே ரெண்டுடைய தேவையுமே இருக்குது. அரசாங்கம் மட்டுமே செய்யட்டும் எதையாவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா ஏமாந்துருவோம். திரும்பவும் அந்த தீ எரியக்கூடிய உதாரணத்துக்கே போனோம் அப்படின்னா, ஒரு ஒரு குடியிருப்பு தீப்பிடிச்சி எரியும் போது ஃபயர் இன்ஜினுக்கு சொல்லியிருக்கோம் அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படி உட்காந்துருக்க மாட்டோம். நம்ம ஒவ்வொருத்தரும் விரைவாக எதையாவது அந்த வண்டி வர்றது வர அணைக்கிறது வர எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம எதையாவது தீ அணைக்கக்கூடிய பொருட்களை தூக்கி போடுவோம், அல்லது தண்ணியை எடுத்து வைப்போம், வண்டி வர்றதுக்காக வழியை சரி செய்வோம், இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது உள்ளே இருக்கிறவங்களை பாதுகாப்பாக பொருட்களை பா பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி இன்னைக்கு காலநிலை மாற்ற நெருக்கடி அப்படிங்கிறத இந்த உலகம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு அவசர நிலையில எப்படி தீப்பிடிச்சி எரிஞ்சுது அப்படின்னா நாம் ஒவ்வொருத்தரும் வேகமாக செயல்படுவோமோ அதே மாதிரியான வேகத்தோடையும் அர்ப்பணிப்போடையும் செயல்பட வேண்டிய சூழலை இந்த உலகம் உருவாக்கி வச்சிருக்குது. இந்த காலநிலை மாற்ற நெருக்கடி நமக்கு தந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதில் வந்து ரெண்டு அணுகுமுறைகளுமே மிக முக்கியமானவை. மேலிருந்து கீழான மாற்றம், நமக்கு ஃபயர் இன்ஜினும் வரணும், கீழிருந்து மேலான மாற்றம், நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யணும். அது இது ரெண்டையும் விரிவாக அடுத்த அடுத்தடுத்த செஷன்ஸில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உலகளாவிய அளவில் இந்த காலநிலை மாற்றத்திற்கு என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த உலகம் எப்படி எதிர்வினை ஆற்றுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு உலக நாடுகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உலகளாவிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யுனைடெட் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு ஆண்டும் காப் மாநாடுகள் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடத்துது. எல்லா நாடுகளும் பங்கேற்கக்கூடிய மாநாட்டை நடத்துது. அதே போல நான் ஏற்கனவே என்னுடைய உரையில குறிப்பிட்டது மாதிரி ஐபிசிசி அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனையும் இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கி வச்சிருக்குது. ஐபிசிசி அப்படின்னா intra governmental panel for climate change அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த climate சேஞ்சுக்கான ஆய்வுகளை பண்ணக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு ஆய்வறிக்கைகளை கொண்டு இந்த காலநிலை மாற்றம் என்ன நிலையில இருக்குது, இதற்கு என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு அறிக்கைகளை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் வெளியிட்டுட்டே வந்துட்டு இருக்குது. இவை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கைகள். நான் சொல்லக்கூடிய பெரும்பாலான இதுவரை பேசின தகவல்கள் எல்லாமே இந்த அறிக்கையின் அடிப்படையில் நான் பேசின தகவல்கள் தான். அடுத்ததாக இந்த காப் மாநாடு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய போப்பாண்டவர் கூட அந்த காப் மாநாட்டில் கலந்துக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு யுனைடெட் நேஷன்ஸு கீழே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பு நாடுகளும் அதில் கலந்து கொண்டு கலந்து கொள்வது வந்து அவசியம். அதை அதன் அடிப்படையில் நம்ம போப் கூட அதில் கலந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த காப் மாநாடுகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உலகளாவிய அளவில் இந்த வியாபாரங்கள், திட்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ காலநிலை மாற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேலிருந்து கீழாக துரிதப்படுத்துவது, கொள்கை அளவில் மாற்றங்களை செய்வது எப்படி, எப்படி நம்ம ஒவ்வொரு விஷயமா ஃபாசில் ஃபியூல்ஸை எப்படி கைவிடுறது, நிலக்கரியை கைவிட்டு எப்படி ரினியூவபிள்ஸ்க்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விவாதங்கள் அதில் நடைபெறும். ஆனால் கெடுவாய்ப்பாக இதுவரை நடந்த காப் மாநாடுகள் எதுவும் உருப்படியாக ஏதோ ஒரு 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 நிச்சயமான ஒரு டார்கெட்டோட முடிவடையலை. எப்போவுமே இங்கே வந்து நாடுகள் அணி பிரிந்து செயல்படுகிறத பார்க்குறோம். வளர்ந்த நாடுகளுக்கெல்லாம் அவங்களுடைய பொருளாதார நலன் சார்ந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா அமெரிக்கா போன்ற நாடுகள் அல்லது சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்து எண்ணெய் வளமிக்க நாடுகள் அல்லது இயற்கை வாயு எரிவாயுவை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கொஞ்சம் மெதுவாக தான் பார்த்துக்குவோம், எண்ணெயை விட்டுட்டுலாம் எங்களுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா போன்ற வளரும் நாடும் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருக்கோம், இப்போ எதையும் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழை நாடுகள் அல்லது பின்தங்கிய நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் ஒரு கூட்டணியாக சேர்ந்து ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகள்லாம் மற்ற நாடுகளில் ஒரு கெஞ்சி கதறக்கூடிய ஒரு சூழலில் உட்கார்ந்துருக்காங்க. நாங்கள் வந்து மூழ்கிட்டு இருக்கிறோம், காலநிலை மாற்றத்தால் நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுக்கு இழப்பீடு கொடுங்க, வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. இந்த யுனைடெட் நேஷன்ஸ் முன்னெடுத்த மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்புகளில் ஒன்று என்ன அப்படின்னா, காலநிலை நீதிக்காக அது ஒரு அழகான விஷயத்தை பண்ணுச்சுது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இங்கே சூழல் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய வளர்ந்த நாடுகள் சில நாடுகளாக தான் இருக்குது. அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இது போன்ற ரஷ்யா, இது போன்ற நாடுகள். இந்த பெரும்பாலான ஏழை பின்தங்கிய நாடுகள் இந்த காலநிலை மாற்றத்துக்கு குறைவாக தான் பங்களிக்கின்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வளர்ந்த நாடுகள் வந்து இந்த ஏழை பின்தங்கிய நாடுகளுக்கு இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான தொழில்நுட்ப உதவிகளை செய்வதை கட்டாயமாக மாற்றியிருக்கிறது இந்த யுனைடெட் நேஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் பல பில்லியன் டாலர்களை இழப்பீடாக இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காப் மாநாடுகள் கேட்குது. இன்னைக்கு வர பெரிய அளவில் அது வெற்றிகரமாக நடைபெறலை அப்படின்னாலும் இந்த காலநிலை நீதியை நிலைநிறுத்துவதற்கான ஐநாவினுடைய முயற்சி இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலநிலை மாற்றத்தினுடைய நடவடிக்கை நமக்கு இப்போ இந்தியா இருக்குது அல்லது நம்ம தமிழ்நாட்டில் வசிக்கிறோம் அப்படின்னா காலநிலை மாற்றத்திற்கு என்னதான் நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு விதமான அல்லது மூன்று விதமான நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். முதல் நடவடிக்கை வந்து மிட்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது தணித்தல் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். ரெண்டாவது நடவடிக்கை வந்து தகவமைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது நடவடிக்கை ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது மீண்டு வருதல். உதாரணமாக இப்போது இன்னைக்கு ஒரு பெரிய ஹீட் வேவ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஹீட் வேவ் எதனால வருது அப்படின்னா காலநிலை மாற்றம், உலக வெப்பமயமாதல், அதுக்கு பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலநிலை மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ காலநிலை மாற்றத்தை குறைக்கணும் அப்படின்னா இந்த கார்பன் எமிஷனை குறைக்கணும். கார்பன் எமிஷனை குறைக்கணும் அப்படின்னா அந்த குறைக்கக்கூடிய நடவடிக்கைகளை எல்லாம் தணித்தல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக நிறைய மரங்கள் நட்டோம் அப்படின்னா மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக்கும், அப்போ கார்பனுடைய அளவு குறையும். அல்லது கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அல்லது தொழிற்சாலைகளை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறதும் ஒரு தணித்தல் நடவடிக்கையாக இருக்க முடியும். அடுத்தது வந்து தகவமைதல் அப்படின்னு சொல்லுவோம். தகவமைதல்னா என்னன்னா, என்னதான் நீங்கள் எஃபோர்ட் போட்டாலுமே காலநிலை மாற்றம் வந்து நினைச்ச உடனே அப்படியே சுவிட்ச் போட்டு ஆஃப் பண்ணுறது மாதிரி இன்னைக்கு எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். இன்னைக்கே நாம் வந்து தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்தால் கூட அடுத்த ஆண்டு வெப்பநிலை மிக அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி நாம் அதற்கு நம்ம அதற்கு ஏற்றவாறு நம்மை தகவமைத்துக் கொள்ளப் போகிறோம்? ஒரு பெருமழை வந்துதான் ஆக போகுது அப்படின்னா எப்படி அதுக்கேற்றவாறு நாம் தகவைந்து தகவமைத்துக் கொள்ள போகிறோம்? நம்ம வீடுகளை பாதுகாப்பான இடங்களில் வடிவமைக்கிறதாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த சாக்கடைகள் மாதிரியான அல்லது வடிகால்களை முறைப்படுத்தி அமைக்கிறதா இருக்கட்டும், அல்லது வெப்ப அலைக்கு ஏற்றது மாதிரி நான் ஒரு திறந்த வெளியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர் அப்படின்னா எனக்கு ஒரு எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான வாய்ப்பை அந்த தொழிற்சாலையோ அல்லது வந்து ஒரு அரசாங்கமோ உருவாக்குறதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தகவமைதல் நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு ஹீட் வேவ்ல நீங்கள் டெய்லி ஆஃபீஸுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகாத ஆளாக இருக்கலாம். நாளையிலேருந்து வெப்ப அலையை முன்னிட்டு நீங்கள் வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு அடாப்டேஷன் மெஷர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். தகவமைதல் நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பல்வேறு வகைகளில் திட்டமிட முடியும். இதில் பல்வேறு தணித்தல் தகவமைதல் நடவடிக்கைகளை ஒரு சில விஷயங்களை அரசாங்கங்கள் பண்ண முடியும், ஒரு சில விஷயங்களை பொதுமக்களே பண்ண முடியும். உதாரணமாக இப்போ பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது வந்து ரொம்ப முக்கியமான உமிழ்வை குறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. பொது போக்குவரத்தை யார் விட முடியும் அப்படின்னா நான் பஸ் விட முடியாது, நான் ட்ரெயின் விட முடியாது. அப்போ அரசாங்கங்கள் அதை செய்ய முடியும். ஆனால் அதே நேரத்தில் அரசாங்கம் விட்டால் மட்டும் போதாது, நம்ம அதில் பயணிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் பயணித்தா அப்படி தான் த பயணித்தோன்னா தான் தனிநபர் வாகன பெருக்கம் குறையும், இந்த உற்ப உமிழ்வு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மூணாவது மிக முக்கியமானது வந்து ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆபத்தில் நான் மாட்டிட்டேன் அப்படின்னா மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் எனக்கு அங்கே இருக்கணும். அன்னைக்கு அதில் இருந்து பொழைச்சிக்கிட்டேன் அப்படின்னா மட்டும் போதாது. இப்போ கஜா புயலே எடுத்துக்குவோம். கஜா புயல் ஒரு ஒரு ப பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு மேலே வளர்ந்து நின்ன ஐம்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வயதான தென்னை மரங்களை எல்லாம் வேரோட சாய்ச்சிருச்சு. அப்போது என்னோட உயிருக்கு அங்கே ஆபத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு வர அந்த தொழிலாளர்களால், அந்த நில உரிமையாளர்களால் அந்த அழிவுலேருந்து மீண்டு வர முடியல, அவங்க வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியல. அப்போ நான் எவ்வளவு தூரம் எளிதில் மீண்டு வருவதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குறோமோ அதை வந்து ரெசிலியன்ஸ் அல்லது மீண்டு வருதல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் நம்ம தொடர்பு படுத்தி ஒரே நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இது அரசு, இதற்கு அரசினுடைய பங்கும் பொதுமக்களுடைய பங்கும் நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பங்கும் மிக முக்கியமானது. இதனுடைய தொடர்ச்சியாக நாம் அடுத்த நிகழ்வில் வந்து தனி நபர்களாக நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டில் சிம்பிளாக இண்டிவிஜுவலாக நான் என்ன பண்ண முடியும், இந்த காலநிலை மாற்றம் ஓகே இவ்வளவு பெரிய இது தீவிரமான பிரச்சனை, இது எனக்கு தெரிஞ்சிருக்குது, என்னால் இப்போ பெரிய புரட்சியெல்லாம் பண்ண முடியாது, பெரிய போராட்டமெல்லாம் பண்ண முடியாது, நான் என் வீட்டில் அல்லது என் குடும்பத்தில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கான பதில்களை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.